என் செல்ல குழந்தையே, யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தை, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்ற பட்சத்தில் அம்மா என் வாக்கினை இன்று இரவுக்குள் நீ நிச்சயமாக கேட்டு விடுவாய். என் தங்கமே, இன்று இரவுக்குள் கேட்கும் பட்சத்தில் நாளைய விடியலில் என் குழந்தைக்கான சந்தோஷமான செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தோஷ செய்தி என்னவென்பதை உனக்கு சொல்வதற்காகத்தான் இப்பொழுது உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றது. நீ இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பது உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிடையாது. ஐயோ, நம்மை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்களே, இவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்களே என்று நினைக்காமல், மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கவலைப்படாமல் நல்லதையே நினைத்து நீ செய்து கொண்டிருந்தால் போதும். எப்படி உப்பின் மதிப்பு உணவின் இல்லாத பொழுது உணரப்படுகின்றதோ அதுபோலத்தான் உன்னுடைய மகிமையும் ஒரு நாள் அவர்களுக்கு புரியும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரைக்கும் போராடி கொண்டே இரு. விளைவுகளையோ அதில் ஏற்படுகின்ற தோல்விகளை பற்றியோ என் குழந்தை நீ ஒருபோதும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. முகத்தை சுருக்கிக் கொள்ளாமல் புன்னகையோடு வார்த்தைகளை சில இடங்களில் நீ சுருக்கிக் கொண்டால் போதும். அப்பொழுதுதான் அந்த உறவு தொடர்ந்து கொண்டு இருக்கும். அந்த நேரத்தில் முகத்தை சுருக்கினால், முகத்தில் வருகின்ற கோபத்தை வெளிக்காட்டினால் அந்த உறவானது அப்பொழுதே முடிந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த வராகியானவள் நான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் கிடைக்காத அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, ஆலோசனைகளாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் கிடைக்காமல் மீண்டும் எப்பொழுது கிடைத்தாலுமே அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு ஒரு நாளும் இருப்பதும் கிடையாது. அந்த நேரத்திற்கு பிறகு அது உனக்கு தேவைப்படுவதும் இல்லை. இது போன்று உன்னை சுற்றி இருக்கின்ற சிலரினுடைய நடவடிக்கைகள் நிச்சயமாக என் குழந்தைக்கு மனதில் மிகுந்த அளவில் பாதிப்பினை ஏற்படுத்தி இருக்கின்றது. சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லை என்றெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வேதனை அடைந்திருக்கின்றாய். என் குழந்தை, வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு பிடித்தவர்களுக்கு உன்னை மட்டுமே பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டு உனக்கு பிடித்தவாறுதான் நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நீ எதிர்பார்த்து நிற்காதே. அவர்களுக்கு பிடித்தமானவை என்று சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை அவர்களும் செய்வதற்கான சுதந்திரத்தை நீ கொடுக்கத்தானே வேண்டும். எங்கே சுதந்திரம் கொடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் கொடுத்தால்தான் அந்த அன்பு உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, தேவையில்லாமல் உன்னை களங்கப்படுத்த நினைப்பவர்களிடம் திமிராக இருப்பதில் தவறு கிடையாதுதான். ஏனென்றால் உன்னுடைய அந்த திமிருக்கு பின்னால் மறைந்திருப்பது உன்னுடைய தன்மானமும் உன்னுடைய சுயமரியாதையும் என்பதனை நிச்சயமாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் அந்த நேரத்தில் புரிந்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, தானாக தவறை உணராத எவரையும் நாமாக ஒரு நாளும் சென்று திருத்திவிட முடியாது. அப்படி திருத்திவிட வேண்டும் என்று நினைப்பது கல்லிடத்தில் போய் கதை சொன்னதற்கு சமமாகும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உன்னுடைய நம்பிக்கை இழப்பதாக உனக்கு தோன்றுகின்றதோ அந்த நேரத்தில் எல்லாம் நீ கடந்து வந்த பாதையை பின்னோக்கி பார். இவ்வளவு தூரம் கடந்து வந்து விட்டோமே, இன்னும் கொஞ்சம் தூரம்தான் என்ற நம்பிக்கை உனக்குள் அப்பொழுது பிறக்கும். அந்த நம்பிக்கை உன்னை இன்னமும் முன்னோக்கி செல்ல வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. வாழ வேண்டும் என்பதற்கும் வாழத்தான் வேண்டும் என்பதற்கும் வித்தியாசங்கள் ஆயிரம் ஆயிரம் இருக்கின்றது. இவை இரண்டின் வித்தியாசத்தை உணர்ந்து என் தங்கமே, வாழ வேண்டும் என்று நினைத்து நீ வாழ வேண்டும். அதை விடுத்து வாழத்தான் வேண்டும் என்று கடமைக்கெல்லாம் வாழ நினைக்காதே. அப்படி நினைக்கும் பொழுது வருகின்ற சந்தோஷங்கள் கூட உனக்கு கஷ்டமாகத்தான் தெரியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, மற்றவர்களினுடைய மனதை கவர்ந்திழுப்பது உன்னுடைய அறிவோ அழகோ கிடையாது. நீ பழகுகின்ற விதமும் மற்றவர்களை நீ எப்படி மதிக்கின்றாய் என்கின்ற விதத்திலும் தான் அது இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ மற்றவர்களோடு தேவையில்லாமல் நடந்து கொள்வதும், மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் இருப்பதும், மற்றவர்களுக்கு எந்த ஒரு இடத்திலுமே மரியாதை கொடுக்காமல் இருப்பதும் உனக்கு யார் விருப்பமானவர்களோ அவர்களின் மனதை கவரும் என்று ஒரு நாளும் நினைத்துவிடக்கூடாது.
என் தங்கமே, ஒவ்வொரு நாளுமே புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கின்றது என்று உணர்ந்து விதை இருளுக்கு அஞ்சாமல் இருக்கின்றது. ஒதுக்கப்படவில்லை, நாம் செதுக்கப்பட்டிருக்கிறோம் என்று உணர்ந்த ஒவ்வொரு மனிதனுக்குமே தோல்வியை கண்டால் பயம் வராது என்பதை நீ உணர வேண்டும். என் தங்கமே, விருப்பத்திற்கும் நேசத்திற்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. என் குழந்தை, பூக்களை விரும்புபவர்கள் அதனை பறித்து சூடுகின்றார்கள். பூக்களை யார் நேசிக்கின்றார்களோ அவர்கள்தான் செடிக்கு தண்ணீர் ஊற்றுகின்றார்கள். இது உண்மையாகவே ஒவ்வொருவரின் உள்ளத்தை சார்ந்த உண்மைகள் என்பதனை தெரிந்து கொண்டால் உனக்கு வாழ்க்கையில் சில தவறான விஷயங்கள் கூட சரியாக தோன்றும். என் குழந்தை, தொலைக்க வேண்டியவற்றை சுமந்து கொண்டும் மறக்க வேண்டியதை எல்லாம் நினைத்து கொண்டும் பிடித்ததற்கும் பிடிக்காததற்கும் இடையில் சிக்கிக்கொண்டு இருப்பதற்கு பெயர்தான் இந்த வாழ்க்கை. நீ தொலைக்க வேண்டியதை சரியான நேரத்தில் வேண்டாம் என்று விட்டு விடுவதும், மறக்க வேண்டியதை சரியான நேரத்தில் மறந்து உன்னுடைய வேலையை பார்ப்பதும் தான் உனக்கான வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு சந்தோஷங்கள் எப்பொழுதுமே நிலையாக நிலைத்து நிற்கும். என் தங்கமே, நாளைய விடியல் உனக்கு துவங்கும் பொழுது என் குழந்தை பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய செவிகளுக்கு வந்து எட்டும். அப்பொழுது உடனே என் குழந்தை நீ சாதாரணமாக அதனை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் ஆர்ப்பாட்டம் செய்தோ துள்ளி குதிக்கவோ கூடாது. நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ பழக வேண்டும். உன்னுடைய மனதிற்கு எரி சதி என்று தோன்றுகின்றதோ அதை தைரியமாக செய்ய பழகு. எதை செய்தால் உன்னுடைய தூக்கம் தொலைகின்றதோ அதை மீண்டும் மீண்டும் செய்யாதே. என் தங்கமே, ஒரு விஷயத்தில் உனக்கான நிம்மதி போகிறது, இதனால் உன்னுடைய மனது பாதிக்கப்படுகிறது என்றால் அதை மீண்டும் செய்வதற்கு ஒருபோதும் நீ முன்னுரிமை காட்டி விடாதே. எல்லாம் இழந்து நிற்கும் பொழுது, பல துரோகத்தை பார்த்து மனம் வெறுத்த பொழுது, யாரும் வேண்டாம் என ஒதுங்கி போகும் பொழுது, யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று நினைத்து தவித்த பொழுது, வாழ்க்கையை வெறுத்து நிற்கதியாக நிற்கும் பொழுது, நான் இருக்கிறேன் என்று உனக்கு யார் ஒருவர் கரம் கொடுக்கின்றாரோ, யார் உன்னை கை நீட்டி அரவணைக்கின்றாரோ அவர்கள் மனிதன் கிடையாது, உனக்காக தெய்வம் அனுப்பிய கடவுள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்க்கையின் விளிம்பில் நிற்கின்ற உனக்கு கரம் கொடுப்பது இந்த வராகி நான் தான் என்பதை நீ மறக்கக்கூடாது. என் தங்கமே, எல்லோருக்கும் அத்தனை சுலபமாக இது போன்ற ஆறுதல்கள் கிடைத்து விடாது.
தேவையான நேரத்தில் சரியான மனிதர்களால் உனக்கு கிடைக்கும் உதவியும் நம்பிக்கையும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அது மாற்றும். உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக அது புரட்டி போடும். அந்த மனிதரை மட்டும் வாழ்க்கையில் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. இங்கு நிறைய பேருக்கு தனக்கு உதவி செய்தவர்களையும் தனக்கு கை கொடுத்தவர்களையும் நினைக்கவே நேரம் இருப்பது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் நிலைமைதான் மாறிவிட்டதே. மற்றவர்களை பற்றி நினைத்து அவர்களுக்கு என்னவாக போகின்றது என்கின்ற எண்ணங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய மனது சோர்வடையும் பொழுது உன்னோடு நம்பிக்கையாக பேசுபவர்களோடு அதிக நேரத்தை செலவிடு. வார்த்தையிலேயே உனக்கு அவர்கள் நல்லதொரு மனநிலையை கொடுத்து விடுவார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.